ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். Mar-18 நாளைய தினம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை. துவரம்பருப்பும் ஆறு அகல் விளக்கும் வைத்து மறக்காமல் இந்த ஒரு வழிபாட்டை செய்யறது மூலயமா உங்களோட கடன் பிரச்சனையை நீங்கள் தீர்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்க முடியும். அது என்ன வழிபாட்டு முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை எப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ துவரம்பருப்பு ஆறு அகல் விளக்கு வைத்து என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாதம் அப்படிங்கிறது வருடத்தோட கடைசி மாதமாக வந்திருந்தாலும் அதை மங்கள மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் வருஷத்தோட கடைசி மாதம். இந்த வருஷத்தில் கடந்த ஒரு பதினோரு மாதங்களில் உங்களுக்கு நடக்காத விஷயங்கள் நடக்கணும், எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்கணும் அப்படிங்கும்போது பங்குனி மாதத்தை பயன்படுத்திக்கலாம். பங்குனி மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம். பங்குனி உத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு திருநாள். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரம் எந்த அளவுக்கு விசேஷமோ அதை விட சக்தி வாய்ந்தது இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள். இந்த வருடம் பங்குனி மாதம் மொத்தமாக நமக்கு நான்கு செவ்வாய்க்கிழமைகள் அமைந்திருக்கு. இந்த நான்கு செவ்வாய்க்கிழமைகளும் மற்ற நாட்களை விட மற்ற மாதங்களில் செவ்வாய்க்கிழமைக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட நீங்கள் இரட்டிப்பு மடங்காக கொடுக்கணும். அதிகாலை எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டோட பூஜையை சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் ஃபோட்டோ சிலைக்கு செவ்வரளி மலர்களாலேயோ இல்லை சிவப்பு நிற மலர் என்ன இருக்கோ அதெல்லாம் அலங்காரம் செஞ்சு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியங்கள் செஞ்சு வச்சு படைக்கிறதும் கூடுதல் விசேஷம்தான். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்தது மட்டும் கிடையாது, செவ்வாய் பகவானுக்கும் உகந்தது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது என்ன அபிஷேகம் வேணாலும் செய்யலாம். பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம்னு சொல்லி உங்களால் என்ன முடியுதோ உங்கள் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகத்தை முருகப்பெருமானுக்கு செய்யறது ரொம்ப விசேஷம். நடக்காத காரியங்கள் நடக்கணும், வேண்டின காரியங்கள் கை கூடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பங்குனி செவ்வாயில முருகப்பெருமானுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். நிறைய பேர் வீடுகளில் முருகப்பெருமானோட வேல் வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க வேல் வழிபாடு செய்யறதும் சிறப்பு. சஷ்டி விரத தினங்கள்லையுமே தைப்பூசம் மாதிரி நாட்கள்லையுமே நீங்கள் எந்த மாதிரி வேல் வழிபாடு செய்கிறீங்களோ அதே வழிபாட்டை இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நான்கு செவ்வாய்க்கிழமையும் பண்ணுறது மூலயமா முருகப்பெருமானோட கடாட்சம் உங்கள் வீட்டுக்குள்ளே அதிகமாகும். சில பேருக்கு வேல் வைத்து வழிபடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். இது வரைக்கும் அந்த வேல் வாங்காமல் கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட நபர்கள் வேல் வைத்து வழிபடணும் அப்படி ஆசை இருந்துச்சுன்னா தாராளமாக பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வேலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து வழிபட ஆரம்பிக்கலாம். முருகனோட அபிஷேகத்துக்கு விபூதி, தயிர், பால், பன்னீர், இளநீர், குங்குமம், சந்தனம், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி பொருட்களால் அபிஷேகம் செய்யலாம். குறிப்பாக பால் அபிஷேகம் செய்து முருகனை வழிபடுறவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பேறு உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஐதீகம். நிறைய பேர் இந்த நாளில், அதுவும் குறிப்பாக முருகனுக்கு உகந்த அந்த பங்குனி உத்திரத்திலையும் பங்குனி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்லையும் சாப்பாடு எடுத்துக்காம உபவாசம் இருந்து விரதம் இருப்பாங்க. அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம்தான். உங்களோட உடல் ஒத்துழைத்தா தாராளமாக நீங்கள் உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வணங்கலாம். நாளைக்கு நாள் முழுக்க வீட்டில் முருகப்பெருமானோட பாடல்களை ஒலிக்க விட்டு கேட்கறது, கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இது மாதிரி பாடல்களை பார்த்து படிக்கிறதும் உங்கள் வீட்டுக்குள்ள முருக கடாட்சத்தை அதிகப்படுத்தும். அப்பன் முருகன் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்படி எல்லா வழிபாடையும் செய்கிறீங்கல்ல, நாளைய தினம் கூடவே இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மார்ச் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒருவேளை நாளை உங்களால் பண்ண முடியலையா, அடுத்ததாக வரக்கூடிய இந்த பங்குனி செவ்வாயில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் இரண்டு மூன்று அளவு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஆறு எண்ணிக்கையில் அகல் விளக்கு எடுத்துக்கணும். துவரம்பருப்பு எதுக்காக எடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது நம்ம பதிவுகளை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம் இந்த துவரை. துவரம்பருப்பை செவ்வாய் பகவானுக்கு வைத்து வழிபடும் போது நம்மளோட கடன் பிரச்சனை காணாமல் போகும். அது மட்டும் இல்லை, வீடு, நிலம், சொத்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் பூர்த்தி இல்லாமல் நிவர்த்தி அடையாமல் பாதியிலே நிற்குதுன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் கைகூடி வரும். இன்னும் வாடகை வீட்டிலேயே இருக்கீங்க, சொந்த வீட்டுக்கு போகணுங்கிற ஆசை இருக்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு முக்கியத்துவம். இன்னும் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை தலைவிரித்து ஆடும். நூறுரூபா சம்பளம் வாங்கினா ஐம்பது ரூபா கடன் கொடுக்கறதுக்கே போயிடும். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருக்கும் கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்காக நீங்கள் செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமையில வணங்கலாம். செவ்வாய் பகவானுக்குரிய கடவுள் யாரு? முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த எண் என்ன தெரியுமா? ஆறு. முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்கள் ஆறு. முருகனோட அறுபடை வீடுகள் ஆறு. சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனோட திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களும் ஆறு. இப்படி முருகனுக்கும் ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சம்பந்தம் இருக்கு. அதனால ஒரு ஆறு எண்ணிக்கையில அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. வீட்டோட பூஜை அறையில சின்னதாக ஒரு மணப்பலகை தயார் செய்தோ இல்லை ஏதாவது ஒரு துணி விரித்து வைத்தோ அதில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஆறு அகல் விளக்கு வைக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக துவரம்பருப்பை எடுத்து ஆறு இடத்துல குவிச்சு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அந்த துவரம்பருப்பு மேலே லைட்டாக தட்டி விட்டு அது மேலே ஆறு அகல் விளக்கை வைக்கணும். அதாவது ஆறு எண்ணிக்கையில் நீங்கள் அகல் விளக்கை வைக்கிறதுக்கு அந்த அகல் விளக்குக்கு அடியில் துவரம்பருப்பு இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயமே. இந்த துவரம்பருப்பு மேலே ஆறு அகல் விளக்கையும் வைத்துட்டு நெய் தீபம் போடணும். கட்டாயம் தீப எண்ணெய் ஊற்றக்கூடாது, நெய் தீபம் தான் போடணும். இந்த ஆறு தீபம் இருக்குல்ல, இந்த ஆறு தீபத்துக்கு ஆறு கோரிக்கையை நீங்கள் முருகன்கிட்ட வைக்கணும். ஒரு ஒரு தீபத்துக்கும் ஒரு ஒரு கோரிக்கை. குழந்தை பாக்கியம் இல்லையா, அதுக்கு ஒரு தீபம். ஒருவேளை உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது, உங்களோட மருமகளுக்கோ மகளுக்கோ இல்லை உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ யாருக்கோ ஒரு ஆளுக்கு குழந்தை இல்லைன்னா அதுக்காக ஒரு தீபம் ஏற்றலாம். அடுத்த கடன் பிரச்சனை, இன்னொரு பக்கம் சொந்த வீடு வாங்கணும். இது மாதிரி ஆறு கோரிக்கைகளை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஒரு தீபம் ஏற்றப்படும் போதும் அந்த ஒரு ஒரு கோரிக்கையை வந்து முருகப்பெருமான்கிட்ட சொல்லி, முருகா எங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகளில் முதல் பிரச்சனை இந்த பிரச்சனை தான் சொல்லி ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அதே மாதிரி ஆறு தீபத்தையும் அந்த துவரம்பருப்பு மேலே வைத்திருக்கக்கூடிய அந்த ஆறு அகல் விளக்கு மேலே ஆறு தீபத்தை நெய் தீபத்தை ஏற்றும் போது ஒரு ஒரு பிரச்சனையாக முருகப்பெருமான் கிட்ட சொல்லி ஓம் சரவண பவ இந்த முருகனோட திருமந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாம். ஓம் கந்தா போற்றி, ஓம் குஹா போற்றி, ஓம் சரவண பவா போற்றின்னு சொல்லி முருகனோட திருப்பெயர்கள் என்ன ஞாபகத்துக்கு வருதோ அது கூடவே போற்றின்னு சொல்லி முருகப்பெருமானை வணங்குங்க. சரி, இந்த தீபத்தை எத்தனை மணிக்கு ஏற்றலாம்? நாளைக்கு மூணு நாலரை ராகு காலம், காலையில் ஒம்பது பத்தரை யமகண்டம். இந்த ரெண்டு நேரத்தை தவிர மற்ற நேரங்கள் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இரவு பன்னெண்டு மணி தாண்டிட்டாலே அது செவ்வாய்க்கிழமை கணக்கு தான். காலைல தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா ஒரு ஆறு ஏழு மணிக்கு செய்கிறீங்களா? தாராளமாக செய்யலாம். ரொம்ப விசேஷமான நேரம் மாலை ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே ஏற்றுறது. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மற்ற விளக்குகள்லாம், அதாவது காமாட்சியம்மன் விளக்கு, குத்து விளக்கு, இந்த விளக்குலாம் எவ்வளோ நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் இந்த ஆறு தீபங்களும் அந்த துவரம்பருப்பு மேலே அப்படியே எரியட்டும். எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த விளக்கு சூடு ஆறுனதும் அந்த ஆறு அகல் விளக்கு எடுத்து அப்புறப்படுத்திட்டு அந்த துவரம்பருப்பை காக்கை குருவிகளுக்கு அன்றைக்கே போட்டாலும் சரி, இல்லை மறுநாள் புதன்கிழமை போட்டாலும் சரி, அதை நீங்கள் தானமாக போட்டுருங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்க வேணாம். நீங்கள் காக்கை குருவிகளுக்கு தானமாக போடும்போது அது செவ்வாய் பகவானுக்கு சேர்றதா நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. இந்த விளக்கு எரியக்கூடிய அந்த நேரத்தில் முருகப்பெருமானை வணங்குறது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானையும் பிரார்த்தனை பண்ணணும். செவ்வாய் பகவான் கிட்ட உங்களோட கடன் பிரச்சனை, வீடு, நிலம், சொத்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் கோரிக்கையை முன்வைங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான தீபம் மாதிரி தெரியும். துவரம்பருப்பு அப்படிங்கிறது எல்லா வீடுகள்லையும் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது மேலே ஒரு ஆறு அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் போடும்போது ஆறு வகையான கோரிக்கைகளை நீங்கள் ஒரே நேரத்தில் நிவர்த்தி பண்ணிக்க முடியும். ஒருவேளை மார்ச் பதினெட்டு நாளைய தினம் வரக்கூடிய பங்குனியோட முதல் செவ்வாயில இந்த தீபத்தை ஏற்ற முடியலையா, அடுத்ததாக உங்களுக்கு மூன்று செவ்வாய்க்கிழமைகள் மீதம் இருக்கு. அதில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு இதுக்கு பதிலாக நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் பிரத்யேகமாக பதிவுகள் வரதான் போகுது. அதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில இந்த தீபத்தை ஏற்றிருங்க. உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனையையும் முருகப்பெருமான் இந்த ஆறு தீபத்தை தீர்த்தி வைப்பாருங்கிற நம்பிக்கையோட செய்யுங்க. நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.